அல்லாஹ் உலகத்தில் நம்மை வாழ்வதற்காக படைத்து வணக்கம் செய்ய சொன்ன போது வணக்கம் செய்யலாம் சொல்லல்ல, பிரதிபலனை சொல்லியே வணக்கம் செய்ய சொன்னார். பிரதிபலன் சொல்லாமல் வணக்கம் இல்லை. ஈமான் உள்ளவனா நீ? ஈமானோடு ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் உயரிய வாழ்க்கை வாழ்கிறார்களா? அல்லாஹ் சொல்வான், மன் அமில சாலிஹன், உயரிய வாழ்க்கை, மிக அழகான செயல், அழகான சொல், அழகான வாழ்க்கை, அழகான திட்டம் இருக்குமா? ஈமான் என்ற கண்டிஷனோடு வலனுஹய்யன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. என்ன பிரதிபலன் தெரியுமா? உலகத்தில் நாலு பேர் பார்த்து மகிழும் இடத்தில் உன்னை வாழ வைப்பேன். ஹயாத்தன் தய்யிபா, உன்னை பார்த்து உன் புள்ள சந்தோஷப்படும், உன் மனைவி சந்தோஷப்படுவார்கள். என்ன வாழ்க்கை இது! வெளிச்சமூட்டும் வாழ்க்கையை கொடுப்பேன் என்றான் அல்லாஹ். பிரதிபலனை சொல்லாமலா வேலையை கேட்டான் அல்லாஹ். நான் செய்கிற செயல்களில் பிரதிபலனை அல்லாஹ் சொல்கிறான் இல்லையா? அது என் கவனத்திலும் இருக்க வேண்டும். நான் நல்ல செயல்பட்டால் ஒளிமயமான வாழ்க்கை உண்டுன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். ஹயாத்த தையிப், ஹயாத்த தையிப்னா என் வாழ்க்கையை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க. என் வாழ்க்கை என்னையே மகிழ்ச்சிப்படுத்தும். என் வாழ்க்கையின் இனி ஒரு தோல்வி இருக்காது. அதுக்கு பேர் ஹயாத்தே தையிப். இனி ஒரு தோல்விலாம் இல்லை. நான் போற இடமெல்லாம் தொடங்கும், தொட்டதெல்லாம் செழிக்கும், தொடங்கும். நஷ்டமில்லாத ஒரு வாழ்க்கையை தருவேன் என்று இரக்கமுள்ளவன் சொல்லியே வேலை வாங்கினான். நல்ல வாழ்க்கை வாழு, நல்ல பேச்சு பேசு, நல்ல செயல்ல ஈடுபடு, நாலு பேருக்கு நல்ல மனிதனாக நீ உன்னை மாற்று, உன்னை ஜொலிக்கும் வாழ்க்கையை நான் கொடுப்பேன்.